காமராஜர் ஒருவரை ஒரு தடவை பார்த்து பேசிவிட்டால் போதும், அவரை எத்தனை ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் மிகச் சரியாக சொல்வார். அந்த அளவுக்கு அவரிடம் ஞாபக சக்தி மிகுந்திருந்தது. கட்சி சுற்றுப்பயணத்தின் போது எல்லோரும் சாப்பிட்ட பிறகுதான் காமராஜர் சாப்பிடுவார். காமராஜரிடம் பேசும்போது அவர் அமருங்கள், மகிழ்ச்சி, நன்றி என அழகு தமிழில் பேசுவார். காமராஜரின் ஆட்சி இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாய் இருக்கிறது என்று முன்னாள் குடியரசுத் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத் சொல்லியிருக்கிறார். நேரு, சர்தார் படேல், சாஸ்திரி உள்ளிட்ட வட மாநில தலைவருடன் பேசும்போது மிக அழகாக ஆங்கிலத்தில் காமராஜர் பேசுவதை பலரும் கேட்டு வியப்பில் வாயடைத்து போயிருக்கிறார்கள். காமராஜருக்கு கோபம் வந்துவிட்டால் அவ்வளவுதான், திட்டி தீர்த்து விடுவார். ஆனால் அந்த கோபம் மறு நிமிடமே பனிக்கட்டி போல கரைந்து மறைந்து விடும். தமிழ்நாட்டில் எந்த ஊர் பற்றி பேசினாலும் அந்த ஊரில் உள்ள தியாகி பெயர் மற்றும் விவரங்களை துல்லியமாக சொல்லி வியப்பில் ஆழ்த்துவார். காமராஜர் தன் ஆட்சி காலத்தில் உயர்கல்விக்காக ரூபாய் 175 கோடி செலவழித்தார். இது அந்த காலத்தில் மிகப்பெரிய தொகையாகும். தனது பாட்டி இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட காமராஜர் தோளில் துண்டு போடப்பட்டது. அன்று முதல் காமராஜர் தன் தோளில் துண்டை போட்டுக்கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். காமராஜருக்கு மலர் மாலைகள் என்றால் அலர்ஜி. எனவே கழுத்தில் போட விடாமல் கையிலேயே வாங்கிக் கொள்வார். கதர் துண்டுகள் அணிவித்தால் காமராஜர் மிக மிக மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார். ஏனெனில் அந்த கதர் துண்டுகள் அனைத்தையும் பாலமந்திர் என்ற ஆதரவற்றோர் இல்லத்துக்கு கொடுத்து விடுவார். பிறந்த நாளன்று யாராவது அன்பு மிகுதியால் பெரிய கேக்கு கொண்டு வந்து வெட்டச் சொன்னால் என்னையா அது என்பார். கொஞ்சம் வெக்கத்துடன் தான் கேக்கு வெட்டுவார். 1966ஆம் ஆண்டு ஜெய்ப்பூரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் பேசிய காமராஜர் மக்களுக்கு குறைந்த விலையில் பொருட்களை வழங்கும் தொழில்களை நிறைய தொடங்க வேண்டும் என்றார். இந்த உரைதான் இந்திய பொருளாதாரத்துறையில் மாற்றங்களை ஏற்படுத்தியது. பெருந்தலைவரை எல்லாரும் காமராஜர் என்று அழைத்து வந்த நிலையில் தந்தை பெரியார்தான் மேடைகள் தோறும் காமராசர் என்று கூவி நல்ல தமிழில் அழைக்க வைத்தார். காமராசருக்கு பச்சை தமிழன் என்ற பெயரை சூட்டியவர் ஈவேரா பெரியார். காமராஜர் தன் டிரைவர் உதவியாளர்களிடம் எப்போதும் அதிக அக்கறை காட்டுவார். குறிப்பாக அவர்கள் சாப்பிட்டு விட்டார்களா என்று பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்வார். காமராஜருக்கு ராமரை மிகவும் பிடிக்கும். எனவே அவர் ஓய்வு நேரங்களில் ராமாயணம் படிப்பதை வழக்கத்தில் வைத்திருந்தார். காமராஜர் ஒரு தடவை குற்றாலத்தில் சில தினங்கள் தங்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவர் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டரின் வரலாற்று காவியமான அகில திரட்டு நூலை ஒருவரை வாசிக்கச் சொல்லி முழுமையாக கேட்டார். ஒரு தடவை 234 பஞ்சாயத்து விரிவாக்க அலுவலர்களை பணி நீக்கம் செய்யும் கோப்பு காமராஜரிடம் வந்தது. அதில் கையெழுத்திட மறுத்த காமராஜர் அந்த 234 பேரையும் வேறு துறைக்கு மாற்றி உத்தரவிட்டார். பிரதமர் நேரு காமராஜரை பொதுக்கூட்டங்களில் பேசும்போதெல்லாம் மக்கள் தலைவர் என்றே கூறினார். வடமதுரையில் இருந்து அரசாண்ட கம்சனின் மந்திரி சபையில் 8 மந்திரிகள் இருந்ததாக பாகதம் கூறுகிறது. இதை உணர்ந்தே காமராஜரும் தன் மந்திரி சபையில் 8 மந்திரிகளை வைத்திருந்ததாக சொல்வார்கள். தமிழ்நாட்டில் காமராஜரின் காலடி தடம் படாத கிராமமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அவர் எல்லா கிராமங்களுக்கும் சென்றுள்ளார். இதனால் தான் தமிழ்நாட்டின் பூகோளம் அவருக்கு அத்துப்படியாக இருந்தது. காமராஜர் திட்டத்தின் கீழ் காமராஜரே முதன் முதலாக தாமாக முன்வந்து 2/10/1963 முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். 9 ஆண்டுகள் முதல் மந்திரியாக இருந்த காமராஜர் சட்டசபையில் 6 தடவைதான் நீண்ட பதில் உரையாற்றியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை மிக மிக கடுமையாக எதிர்த்து வந்தவர் ராமசாமி படையாச்சி. அவரையும் காமராஜர் தன் மந்திரி சபையில் சேர்த்து கொண்ட போது எல்லாரும் ஆச்சரியப்பட்டனர். சட்டத்தை காரணம் காட்டி எந்த ஒரு மக்கள் நல திட்டத்தையும் கிடப்பில் போட காமராஜர் அனுமதித்ததே இல்லை. மக்களுக்காகத்தான் சட்டமே தவிர சட்டத்துக்காக மக்கள் இல்லை என்று அவர் அடிக்கடி அதிகாரிகளிடம் கூறுவதுண்டு. தவறு என்று தெரிந்தால் அதை தட்டி கேட்க காமராஜர் ஒருபோதும் தயங்கியதே இல்லை. மகாத்மா காந்தி, தீரர் சத்தியமூர்த்தி உள்பட பலர் காமராஜரின் இந்த துணிச்சலால் தங்கள் முடிவை மாற்றியது குறிப்பிடத்தக்கது. காமராஜர் எப்போதும் முக்கால் கை வைத்த கதர் சட்டையும் 4 முழ வேட்டியையும் அணிவதையே விரும்பினார். காமராஜர் மணிப்பர்சோ பேனாவோ ஒருபோதும் வைத்துக் கொண்டதில்லை. ஏதாவது கோப்புகளில் கையெழுத்து போட வேண்டும் என்றால் அருகில் இருக்கும் அதிகாரியிடம் பேனா வாங்கி கையெழுத்திடுவார். காமராஜர் எப்போதும் ஒரு பீங்கான் தட்டில் தான் மதிய உணவு சாப்பிடுவார். கடைசி வரை அவர் அந்த தட்டையே பயன்படுத்தினார். காமராஜர் தினமும் 2 அல்லது 3 தடவை குளிப்பார். அவருக்கு பச்சை தண்ணீர் குளிப்பது என்றால் மிகவும் பிடிக்கும். குளித்து முடித்ததும் சலவை செய்த சட்டையையே போட்டுக்கொள்வார். காமராஜரின் எளிமை நேருவால் போற்றப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து இவருடைய சட்டப்பையில் பணம் இருந்ததில்லை என்று நேரு குறிப்பிட்டதுண்டு. காமராஜர் நாளிதழ்களை படிக்கும்போது எந்த ஊரில் என்ன பிரச்சனை உள்ளது என்பதை உன்னிப்பாக படிப்பார். பிறகு அந்த ஊர்களுக்கு செல்ல நேரிடும் போது அந்த பிரச்சனை பற்றி மக்களுடன் விவாதிப்பார். காமராஜர் ஒரு தடவை தன் பிரத்யேக பெட்டிக்குள் Inside Africa, End and Menace, Time, Newsweek ஆகிய ஆங்கில இதழ்களை வைத்திருப்பதைக் கண்டு எழுத்தாளர் சாவி ஆச்சரியப்பட்டார். எந்த ஒரு செயலையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்துவிட மாட்டார். நிதானமாக யோசித்துத்தான் ஒரு செயலில் இறங்குவார். எடுத்த செயலை எக்காரணம் கொண்டும் செய்து முடிக்காமல் விடமாட்டார். காமராஜருக்கு மக்களுடன் பேசுவது என்றால் கொள்ளை பிரியம் உண்டு.
தன்னை தேடி எத்தனை பேர் வந்தாலும் அவர்கள் எல்லாரையும் அழைத்து பேசிவிட்டு தான் தூங்கச் செல்வார். அவர் பேசும்போது சாதாரண கிராமத்தான் போலவே பேசுவார். காமராஜர் 1920ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினரானார். 1953இல் நேருவிடம் தமக்கு இருந்த நட்பை பயன்படுத்தி நாடாளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பது குறிப்பிடத்தக்கது. வட இந்திய மக்கள் காமராஜரை காலா காந்தி என்று அன்போடு அழைத்தார்கள். காலா காந்தி என்றால் கருப்பு காந்தி என்று அர்த்தம். சட்டசபையில் கொடுக்கப்படும் வரவு செலவு திட்டத்தை முதல் முறையாக தமிழில் சமர்ப்பித்த பெருமை காமராஜரையே சேரும். 12 ஆண்டுகள் காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வேர் ஊண்டவும் காங்கிரஸ் ஆட்சி ஏற்படவும் பாடுபட்டார். காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக சுமார் 2 ஆண்டு காலம் பதவி வகித்து இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் சுற்றுப்பயணம் செய்து காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டார். காமராஜர் இளம் வயதில் கொஞ்ச காலம் இன்சூரன்ஸ் ஏஜென்டாக இருந்தார். பின்பு அதை விட்டுவிட்டார். காமராஜர் புகழ் இந்தியா மட்டுமின்றி உலகமெங்கும் பரவியது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் அவரை தங்கள் நாடுகளுக்கு அரசு விருந்தாளியாக வர வேண்டும் என்று வேண்டுகோள்கள் விடுத்தன. காமராஜர் 1960ஆம் ஆண்டு சோவியத் நாட்டுக்கு சென்றார். கிழக்கு ஜெர்மனி, ஹங்கேரி, செக்கோஸ்லோவாக்கியா, யூகோஸ்லோவாக்கியா, பல்கேரியா போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று வந்திருக்கிறார். தனுஷ்கோடி நாடார், முத்துச்சாமி ஆசாரி ஆகிய இருவரும் காமராஜரின் நண்பர்களாக அவர் வாழ்நாள் முழுவதும் இருந்தார்கள். 1953இல் ஒரே கிளை நூலகம் மட்டும் இருந்தது. ஏழை மாணவர்கள் பொது அறிவு பெறுவதற்காக 1961இல் 454 கிளை நூலகங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்து வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். 1947க்கு முன்பு காமராஜர் சென்னைக்கு வந்தால் ரிப்பன் மாளிகையின் எதிரில் ரயில்வே பாதையை ஒட்டியுள்ள ஹோட்டல் எவரெஸ்டில் தான் தங்குவது வழக்கம். ஒரு நாளைக்கு 2 ரூபாய் தான் வாடகை. காமராஜர் தனது ஆடைகளை தானே துவைத்துக் கொள்வார். பாரதி பக்தர் காமராஜர் எப்போதும் தன்னோடு பாரதியார் கவிதைகளை வைத்திருப்பார். ரஷ்ய பயணத்தின் போது மாஸ்கோ வரவேற்பில் காமராஜர் பாரதியின் ஆகா என்று எழுந்தது பாரியுக புரட்சி என்ற பாடலை பாடி ரஷ்ய மக்களின் பாராட்டுகளை பெற்றார். காமராஜர் ஆட்சியில் தமிழ்நாட்டில் சுமார் 33,000 ஏரி குளங்களை சீர்படுத்த சுமார் ரூபாய் 28 கோடி செலவிடப்பட்டது. காமராஜரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இலவச கல்விதான் முதல் முதலாக திருச்செந்தூரில் ஆரம்பிக்கப்பட்டது. பயிற்சி டாக்டர்களுக்கு முதல் முதலாக உதவித்தொகை வழங்கியது காமராஜர் ஆட்சியில் தான். காமராஜர் என்றுமே பண்டிகை நாட்களை கொண்டாடியதும் இல்லை, அந்நாட்களில் ஊருக்கு போவதும் இல்லை. காமராஜருக்கு சாதம், சாம்பார், ரசம், தயிர், ஒரு பொரியல் அல்லது கீரை, இவ்வளவுதான் சாப்பாடு. காரம் இல்லாததாக இருக்க வேண்டும். இரவில் ஒரு கப் பால், 2 இட்லி, காஞ்சிபுரம் இட்லி என்றால் விரும்பி சாப்பிடுவார். காமராஜரின் முகபாவத்திலிருந்து எளிதில் யாரும் எதையும் ஊகித்து விட முடியாது. எந்த ஒரு வேண்டுகோளுக்கும் யோசிக்கலாம், ஆகட்டும், பார்க்கலாம் என்று சிறு வார்த்தை தான் அவரிடமிருந்து வெளிப்படும். காமராஜர் விருதுநகரில் இருந்து சென்னைக்கு கொண்டு வந்த ஒரே சொத்து ஒரு சிறிய இரும்பு ட்ரங்கு பெட்டி தான். காமராஜரின் சகோதரி மகன் 1962 MBBS சீட்டு கேட்டு சிபாரிசு செய்ய கூறினார். ஆனால் காமராஜர் மார்க் இருந்த சீட்டு கொடுக்கிறாங்க என அனுப்பிவிட்டார். பிறகு அவர் 2 வருடம் கழித்து MBBS சேர்ந்தார். 1961ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி காமராஜரின் உருவச்சிலையை நேரு திறந்து வைத்தார். இந்த விழாவில் காமராஜரும் கலந்து கொண்டார். பெருந்தலைவர் காமராஜர் எவரையும் மனம் நோகும்படி பேச மாட்டார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி எதுவும் கருதாமல் நட்பு முறையுடன் மகிழ்ச்சியோடு பேசுவார். 1947ஆம் ஆண்டு அரசியல் சட்டத்தை தயாரித்த அரசியல் நிர்ணய சபையில் தலைவர் காமராஜர் அவர்களும் ஒருவராக இருந்தார் என்ற செய்தி பலருக்கும் தெரியாது. காமராஜர் தீவிரமாக அரசியல் பங்கு பெற காரணமாக இருந்தவர்கள் சேலம் டாக்டர் வரதராஜல நாயுடு, திரு we. Kalyana Sundaranar, Sathyamoorthy ஆகிய மூவரும் தான். பெருந்தலைவர் காமராஜரின் கல்வி புரட்சியால் 1954 18 லட்சம் சிறுவர்கள் மட்டுமே படித்துக் கொண்டிருந்த நிலை மாறி 1961 34 லட்சம் சிறுவர்கள் படிக்கும் நிலை ஏற்பட்டது. 1960ஆம் ஆண்டு முதல் 11வது வகுப்பு வரை ஏழை பிள்ளைகள் அனைவருக்கும் இலவச கல்வி அளிக்க உத்தரவிட்டு அதை செயல்படுத்தி காட்டி இந்தியாவை தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். கஷ்டப்பட்ட மாணவர்களுக்கும் நன்றாக படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இலவச ஸ்காலர்ஷிப் பணமும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் தான் ஏற்படுத்தப்பட்டது. காமராஜர் ஆட்சியில் தான் 60 வயது முதியவர்களுக்கும் பென்ஷன் திட்டம் கொண்டு வரப்பட்டது. காமராஜர் தனது ஆட்சியில் ஒவ்வொரு பெரிய கிராமத்திலும் பிரசவ விடுதிகள், மருத்துவமனைகள் திறந்து வைத்து சாதனை படைத்தார். கேரள மாநிலத்துடன் இணைக்கப்பட்டிருந்த நாகர்கோவில், செங்கோட்டை, சென்னையில் ஒரு பகுதியையும் தமிழ்நாட்டோடு இணைத்த பெருமை காமராஜரையே சேரும். காமராஜரின் மறைவு கேட்டு பிரிட்டிஷ் அரசாங்கமே இரங்கல் செய்தி பிரதமர் இந்திரா காந்திக்கு அனுப்பி வைத்திருந்தது. அதில் காமராஜரின் தியாகமும் தேச தொண்டும் ஏழை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த அவர் பாடுபட்டு வந்ததும் நினைவு கூறப்பட்டிருந்தது. காமராஜர் ஆட்சி காலத்தில் மின்சாரம் வழங்குவதில் இந்தியாவிலேயே தமிழகமே முதலிடம் வகித்தது. விவசாயத்திற்கு மின்சாரத்தை பயன்படுத்துவதிலும் தமிழகமே முதல் மாநிலமாக காமராஜர் ஆட்சியில் திகழ்ந்தது. இந்திய மொழிகளிலேயே முதல் முதலாக தமிழ் மொழியில் கலைக்களஞ்சியம் காமராஜர் ஆட்சியில் தான் உருவாக்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜருக்கு பாரத ரத்னா என்னும் பட்டத்தை இந்திய அரசு அளித்து பெருமைப்படுத்தியது. காமராஜர் கண்ணீர் விட்டது 3 சந்தர்ப்பங்களில்தான். காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்ட செய்தி கேட்டபோது, 2 கட்சி விஷயங்களில் தனது வழக்கரமாக விளங்கிய செயலாளர் ஜி. ராஜகோபாலன் மறைவின் போது, நெருங்கிய நண்பர் தியாகி பாலன் மறைந்த போது. காமராஜர் பொதுக்கூட்டங்களில் பேசுவதற்காக எதுவும் குறிப்புகள் எடுத்துக்கொள்வதில்லை. எதையும் நினைவில் வைத்துக் கொண்டு அவற்றை மிக எளிமையாக பேசுவார். காமராஜர் வெளிநாடு சுற்றுப்பயணம் செய்தபோது அனைவரது பார்வையும் காமராஜர் பக்கம்தான் இருந்தது. காரணம், 4 முழ கதர் வேட்டி, முக்கால் கை கதர் சட்டை, தோளில் கதர் துண்டு, இதுதான். ஆழியாறு திட்டத்தை முடியாதென்று பலர் கூறிய போதும் முடித்து காட்டினார் பெருந்தலைவர் காமராஜர். காமராஜர் விரும்பி படித்த ஆங்கில புத்தகம் பேராசிரியர் கெரால்டு வாஸ்கி என்பவர் எழுதிய அரசியலுக்கு இலக்கணம், கிராமர் ஆஃப் பொலிட்டிக்ஸ் என்ற நூலை படித்து அனைவரையும் வியக்க வைத்தார்.
காமராஜருக்கு பிடித்த தமிழ் நூல்கள் கம்ப ராமாயணமும் பாரதியாரின் பாடல்களும். முதல்வர் ஜெயலலிதா தமிழ்நாடு அரசு சார்பில் காமராஜர் நூற்றாண்டு விழா எடுத்து சிறப்பித்தார். பெருந்தலைவர் காமராஜரின் முதலாம் ஆண்டு நினைவு நாளன்று 15/7/1976 இந்திய அரசு 25 காசு தபால் தலை வெளியிட்டது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவப் படம் அப்போதைய குடியரசுத் தலைவர் என். சஞ்சீவி ரெட்டியால் 1977ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. டெல்லியில் காமராஜரின் திருவுருவச் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பிரசித்தி பெற்ற மெரினா கடற்கரை சாலை காமராஜர் சாலை என்று தமிழக அரசால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தமிழக அரசு வாங்கிய கப்பலுக்கு தமிழ் காமராஜர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. சென்னை கிண்டியில் காமராஜர் நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என்ற பெயரிடப்பட்டு விருதுநகரில் காமராஜர் பிறந்த இல்லத்தை அவரது நினைவு சின்னமாக தமிழக அரசு மாற்றியது. காமராஜரிடம் உள்ள மற்றொரு சிறப்பு அவர் மற்றவருடைய பணிகளில் குறுக்கிடுவதில்லை என்பதுதான். தன்னை பாராட்டி யாராவது அதிகம் பேசினால் கொஞ்சம் நிறுத்துனே என்று சட்டையை பிடித்து இழுப்பார். அடுத்த கட்சியை மோசமாக பேசினால் அதுக்கா இந்த கூட்டம்னே என்று தடுப்பார். மாதம் 30 நாளும் கத்திரிக்காய் சாம்பார் வைத்தாலும் மனங்கோடாமல் சாப்பிடுவார். என்றைக்காவது ஒரு முட்டை வைத்து சாப்பிட்டால் அது அவரை பொறுத்தவரை மாயா பஜார் விருந்து. சுற்றுப்பயணத்தின் போது தொண்டர்கள் அன்பளிப்பு கொடுத்தால் கஷ்டப்படுகிற தியாகிக்கு கொடுங்க என்று வாங்க மறுப்பார். பந்தாக்களை வெறுத்தவர். முதல் தடவை சைரன் ஒலியுடன் அவருக்காக பாதுகாப்பு கார் புறப்பட்ட போது தடுத்தார். நான் உயிரோடு தானே இருக்கேன், அதுக்குள்ள ஏன் சங்கு ஊதுறீங்க என்று கமனடித்தார். 2 முறை பிரதமராக வாய்ப்பு வந்தபோதும் அதை நிராகரித்து லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி ஆகியோரை பிரதமராக்கினார். கிங் மேக்கர் என்ற பட்டத்தை மட்டும் தக்க வைத்துக் கொண்டார். காமராஜரிடம் அனுபவம் இருந்தது. தீர்க்கமான அரசியல் நோக்கு, தன்னலமற்ற தன்மை, மக்களுக்கு சேவை செய்கிற ஆசை இருந்தது. ஆட்சியில் இல்லாதவர்களின் குறுக்கீட்டை அவர் ஒருபோதும் அனுமதித்தது கிடையாது. சிபாரிசுகளை அவர் தூக்கி எறிந்து விடுவார். மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய திட்டங்களை, சட்ட விஷயங்களை காட்டி கிடப்பில் போடுவதையோ தவிர்க்க முற்படுவதையோ அவரால் பொறுத்துக் கொள்ள முடியாது. வெற்றியைப் போலவே தோல்வியையும் இயல்பாக எடுத்துக்கொள்கிற மனப்பக்குவம் கொண்டவர் காமராஜர். அவர் ஆகட்டும் பார்க்கலாம் என்றாலே காரியம் முடிந்துவிட்டது என்று அர்த்தம். தன்னால் முடியாவிட்டால் முடியாது போ என்று முகத்துக்கு நேராகவே சொல்லி அனுப்பிவிடுவார். காமராஜர் எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களுக்கு எப்போது மதிப்பளிப்பவர். அவர் எதையும் மேம்போக்காக பார்ப்பதில்லை. அவர்கள் சொல்வதை கவனமுடன் கேட்டு ஆவணம் செய்வார். சராசரி குடிமகன் அவரை எந்த நேரத்திலும் சந்திக்க முடியும். யார் வேண்டுமானாலும் அவருடன் நேரில் சென்று விண்ணப்பங்களை கொடுக்க முடிந்தது. ஆடம்பரம், புகழ்ச்சி, விளம்பரம் எல்லாம் அறவே பிடிக்காதவருக்கு சொற்களை வீணாக செலவழிக்க மாட்டார். ரொம்ப சுருக்கமாகத்தான் எதையும் சொல்வார். அனாவசிய பேச்சை போலவே அனாவசிய செலவையும் அவர் அனுமதிப்பதில்லை. எல்லா தகவல்களையும் விரல் நுனியில் வைத்திருந்தார். ஆனால் எல்லாம் எனக்கு தெரியும் என்கிற மனோபாவம் ஒருபோதும் அவரிடம் இருந்ததில்லை. மாநிலத்தில் எங்கே எந்த ஆறு ஓடுகிறது, எந்த ஊரில் என்ன தொழில் நடக்கிறது, எந்த ஊரில் யார் முக்கியமானவர் என்பதெல்லாம் அவருக்கு தெரியும். அரசு கோப்புகளை மிகவும் கவனமாக படிப்பார். தேவைப்பட்டால் அவற்றில் திருத்தங்கள் செய்ய தயங்குவதில்லை.
சொல்லும் செயலும் ஒன்றாக இல்லாவிட்டால் அவருக்கு கோபம் வந்துவிடும். உண்மை இல்லாதவர்களை பக்கத்தில் சேர்க்க மாட்டார். ஒரு தலைவனுக்குரிய எல்லா பண்புகளையும் அவர் முழுமையாக பெற்றிருந்தார். அதனால்தான் அவரால் கட்சியை, ஆட்சியை, மக்களை சிறப்பாக வழிநடத்த முடிந்தது. சில சமயம் இரவு படுக்க 2 மணி கூட ஆகிவிடும். முக்கியமான பிரச்சனை பற்றிய விவாதங்கள் அதிகாலை 5 மணி வரையும் நீடிப்பதுண்டு. எத்தனை மணிக்கு படுக்க போனாலும் காலை 7 மணிக்கு விழித்துக் கொண்டு விடுவார் அவர். காமராஜர் மக்களுக்காக தீட்டிய ஒவ்வொரு திட்டமும் ஒரு மகத்தான குறிக்கோளாகவே இருந்தது. காமராஜர் 9 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். ஆனால் ஒரு முறை கூட அவர் ஆட்சி மீது ஊழல் புகார்கள் எழவில்லை. கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர் அவர். பணியாளர்களை மதிக்கும் பண்பு இருந்தது அவரிடம். தம்முடைய கருணை மனம் காரணமாக பணியாளர்களை மதிக்கும் பண்பு இருந்தது அவரிடம். தம்முடைய கருணை மனம் காரணமாகவே ஏழைகள் மனதில் இன்றளவும் நிலைத்து நிற்கிறார் காமராஜர். காமராஜர் எந்த வேலையும் தள்ளி போட்டதில்லை. அன்றைய வேலைகளை அன்றே முடித்துவிட்டு மறுநாளுக்கான வேலை திட்டத்தையும் ஒழுங்கு செய்து விடுவார். காமராஜருக்கு தினமும் புத்தகம் படிக்கிற பழக்கம் உண்டு. ஏதாவது ஒரு புத்தகத்தை படித்த பின்பே உறங்கச் செல்வார். வாழ்த்துக்கள். வாழ்க காமராஜர், வளர்க புகழ். வாழ்க காமராஜர், வளர்க அவரது புகழ். நன்றி, வணக்கம்.